Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் 12 ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா 32 நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில 16 நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் 14/6/2024 சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து 29/6 நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் 12/7/2024 ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு 7/7/2024 அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி 6லையும் 7லையுமா இந்த மாதத்தில் வந்து கலந்து நிற்க போகிறாரு. 7ல் இருக்கும்பொழுது உங்கள் ராசியவே பார்ப்பார். 6ல் இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் நோய், எதிரி, கடன் இதெல்லாம் எப்படி சமாளிக்குங்கிற தைரியத்தை கொடுப்பாரு இந்த மாதம். அஷ்டமத்தில் போய் 10ஆம் அதிபதி சூரியன் உட்கார்றது சிறப்பு இல்லை. அஷ்டமாதிபதி புதனோடு இணைஞ்சு இருக்கிறதும் சிறப்பு இல்லை. 7, 12 அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கிறதும் சிறப்பு இல்லை. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், உறவினர்களோட பிரச்சனை வரும், நண்பர்களோட தேவையில்லாத விவாதம் வந்து சேரும். அதே நேரத்தில் இளைய சகோதரன் சகோதரிகள் உடன்பிறப்புகளால் பிரச்சனைகள் வருவதற்கு உரிய காலகட்டமாக அது இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசணும் நீங்கள், சரிங்களா? வழவழா கொல கொலான்னு பேசாமல் கொஞ்சம் லைட்டாக என்னால் முடியும் முடியாது அப்படிங்கிறத தன்மையோடு சொல்கிறது, அதுக்கு கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். சும்மாவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய மனம் வந்து அலைமோகும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் சந்திரன் நீச்சமாகிறாரு. பாக்யாதிபதி வந்து அவரே பாதகாதிபதி வந்து உட்காந்துருக்கிறதுனால தான் விருச்சிக ராசியாகவே நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா 12/7 வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டிடுங்க. 6ல் செவ்வாய் இருக்கிறதுனால உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்ங்கனால உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் 7ல் இருக்க குருனால் நல்ல லாபங்கள் எல்லாம் வரும். ஆனால் 7ல் குரு இருந்து 7ஆம் பார்வையாக லக்கணத்தை பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா உங்கள் கலத்துறதுக்கு ஜென்ம குருவால் போய் உட்கார்றாரு, அதனால் அது பிரச்சனையை கொடுக்கும் 7ஆம் பார்வையாக பார்த்தாலும் கூட. லாபாதிபதி இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு, நல்ல லாபங்கள் வரும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உன்னதி இதெல்லாம் 12/7க்கு அப்புறம் நல்ல சிறப்பாக கொடுக்கும். ஆனால் கவனத்தோடு செயல்படுங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒரு கண்ணோட்டம் எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கட்டும். ஏன்னா அஷ்டமத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு அப்படி சிறப்பாக இருக்காது. ஏன்னா அது உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குது. யாராவது கொளுத்தி உன்னை போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது குடும்பத்துக்குள்ளார இங்கே சண்டை சச்சரவை கொடுக்கும். அது உண்மையாக பொய்யான்னு யோசிக்கவேங்கிற அவகாசமே இல்லாமல் சண்டை போட்டுட்டு நிற்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டுட்டு வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. 5ல் இருக்கக்கூடிய ராகு உங்கள் சுய புத்தியில் கை வைக்கும். பாட்டனார் வழியாக, தந்தையின் வழியாக, தந்தையின் தந்தையின் வழியாக வரக்கூடிய கர்மா இப்போ உட்காந்து நல்லா வேலை செய்யும். அதனால் ஏன்னா உங்கள் ராசியோட திரிகோண சந்திப்பு, கொஞ்சம் கவனமாக எப்பொருள் யார் யார் கேட்கணும், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது அப்படின்னு அந்த யார் என்ன சொன்னாலும் அது ரைட்டாக தப்பான அலசி ஆலோசனை செஞ்சதுக்கப்புறம் சண்டை போடணுமா போய் போடுங்க, சமாதானம் பேசணுமா போய் பேசுங்க. ஆனால் கொஞ்சம் உட்காந்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணிக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். 10ஆம் அதிபதி 8ல் போகிறதுனால வேலை, தொழில் இதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். மறைமுக எதிரிகள் உங்களை நாசம் செய்வதற்கான ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்திலேயே எதிரியை வச்சுட்டு அவன் தான் எதிரின்னு தெரியாமல் நீங்கள் நிற்பீங்க. அதை தான் இங்கே செய்ய போகுது. அதனால் கொஞ்சம் உங்கள் சுய புத்தியில் சனி பகவான் போய் உக்காந்துருந்தா கூட சுயபுத்தியில் ராகு உட்காந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி உட்காந்து சுகஸ்தானத்தோட 4, 8 இடம் திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது அவ்வளோ சிறப்பை கொடுக்காது. சுகம் கெடுக்கும், தாயின் உடல்நல உபாதைகளை கொடுக்கும். 8ல் உட்காந்துட்டு இருக்க சூரியன் புதன் சுக்கிரன் மூலியமாக இந்த சனி திரிகோணத்தில் சந்திக்கப்பட அப்பா அம்மாக்குள்ள சண்டையை உண்டு பண்ணும், எல்லாத்தையும் சிறப்பாக செய்யும். இல்லை உங்கள் அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிட்டு அதில் நீங்கள் போய் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியும் இருக்கும். பிள்ளைகள் பெரிய எதிர்பார்ப்பாக நீ இதை கூட செய்யாமல் எதுக்கு இருக்கிற அப்பா அம்மான்னு அப்படி சண்டை போடுவாங்க பிள்ளைகளை. எல்லார் சண்டையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை உங்கள் ராசி அதிபதி குரு மங்கள யோகத்தில் 12/7லேருந்து கொடுக்க போகிறாரு. 6ல் போய் இன்னொரு உங்களுடைய செவ்வாய்க்கு உரிய வீட்டில் உட்காரும் பொழுது கொடுப்பாரு. எவ்வளவு அடித்தாலும் தெளிய வச்சு அடித்தாலும் தெளியாமல் அடித்தாலும் அவ்வளத்தையும் தாங்கி முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிருவீங்க. கொஞ்சம் பொறுமை வேணும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு அந்த வேலையை பண்ணிடாதீங்க, சரிங்களா? 12/7 வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிடுங்க, அது உங்களுக்கு நல்ல. 4ல் இருக்க சனி உங்களுடைய சுகத்தை கெடுக்கும், வண்டி வாகனத்தை கொடுக்கும், அதில் சின்ன சின்ன ரிப்பேரை கொடுக்கும், சரிங்களா? நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் 7ல் குருமங்கள யோகத்தில் 12/7க்கு அப்புறம் கொடுக்கும். தயவு செய்து அப்போ நிலம் வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, இல்லை நீங்கள் புதுசாக நகை வாங்கணுமா, இல்லை புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறீங்களா, இவையெல்லாம் வருவதற்கே கலந்து ஆலோசனை செய்து குடும்பத்தோட உட்காந்து முடிவெடுத்து அதை நல்லா நல்லா ஒரு வீடு வாங்கினீங்கன்னா அந்த பேப்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குறது சிறப்பை கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் வந்து உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40%க்குள்ளே தான் கொடுக்கும். தசாபுத்தி பலனையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வேலை செய்கின்ற இடத்துல தன்மையாக இருங்க. ஹையர் ஆஃபீஸர்லேருந்து எந்த ஒத்துழைப்பும் இருக்காது, குறைகள் மட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். தொழிலெலாம் வச்சு நடத்துகிறீங்க, பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் கீழே நல்லா வேலை செய்கிறவன் இப்போ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை மறைமுகமாக இருந்து கொடுப்பாங்க. அதனால் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுருங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வம்பு வழக்காக முடியும். அதனால் இப்போ அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதையுமே இப்போ கையில் எடுக்காதீங்க, சரிங்களா? வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இப்போ கையில் எடுக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? ஏன்னா 8ல் உட்காந்துக்கிட்டு திரிகோண சந்திப்பில் 12ஆம் பாவத்தோடு வருது, இந்த பக்கம் சனியும் இருக்கிறதுனால எல்லாம் தாமதப்படுத்தும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆடம்பரத்துக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுக்காதீங்க, அதுக்கு துணை போகாதீங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் போய் குரு மங்கள யோகத்தில் 12/7க்கு அப்புறம் இந்த குரு செவ்வாய் இணையும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு துணிச்சலும் நல்ல ஒரு வருமானமும், அவர்கள் யாராவது ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா நல்ல பேர் புகழ் இவையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அயல்நாட்டு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பதற்கு காலகட்டமாக இருக்குது. 9, 12 அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் அப்படி இருக்கும் பொழுது எப்படி கோச்சாரத்தில் சந்திரன் போய் இந்த 8ஆம் இடத்தை தொட்டுட்டு வருவார். அப்போ அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை காற்று ராசியில் இருக்கிறதுனால அதை கொடுத்துரும். ஏற்கனவே 5ல் ராகு இருந்து அதை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கார். உங்கள் ராசியும் நீர் ராசி. அப்போ நீர் ராசியாக இருந்து 5ல் ராகு கடல் ராசியில் நின்று இந்த பக்கம் இன்னொரு நீர் ராசியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலே வந்து உட்காந்துருக்கிறதுனால வெளிநாட்டு யோகத்தையும் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய படிப்பு விஷயமா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வெளிநாட்டில் போய் ஏதாவது பொருளை ஏற்றுமதி செய்கிறதாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே வந்து சேருங்க. என்னென்னா உறவுகள் சிக்கல் வராமல் இருக்கணும். உறவு சிக்கல் வந்தால் உட்காந்து பேசணும். அதை மட்டும் இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் அதிபதியான சூரியன் போய் 8இல் மறைவதனால், கொஞ்சம் 8ஆம் அதிபதியோடு சேர்வதனாலையும், 7ஆம் அதிபதியான சுக்கிரனும் வந்து, ஏன்னா ஒரு ஆணுக்கு மனைவி காரக கிரகம் சுக்கிரன், உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன் தான். இவர்களால் தோஷங்கள் வராமல் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. 19/6லேருந்து 3/7 2 பிரதோஷம் வருது. ஸோ இந்த 2 பிரதோஷத்துலேயும் திவ்ய பிரதோஷத்தில் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவான் ஆணி திருமஞ்சனத்தில் இந்த ஆணி மாதத்தில் நடராஜர் அபிஷேகம் 11/7 நடைபெறுது. அன்று நடராஜர் வழிபாடு செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும் என்பது திண்ணம். இன்னொரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா 12/7/2024 சஷ்டி திதி வெள்ளிக்கிழமை சூரியனுடைய நட்சத்திரத்தில் வளர்பிறை சஷ்டி வருது. அன்று சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மகத்துவமாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த திருப்ப சஷ்டி விரதம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா 27/6 ஒன்று வருதுங்க. அன்னைக்கு போய் வியாழக்கிழமை சஷ்டி வருது. அது ரொம்ப விசேஷம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வருது. அதனால் அன்னைக்கு போய் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா 2 சஷ்டிலையும் கண்டிப்பாக உங்கள் ராசி அதிபதியே முருகப்பெருமான் நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுப்பார். முடிஞ்சால் ஒரு முறை இந்த குரு பெயர்ச்சி அடுத்தது 2025 நடைபெறுவதற்குள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை குருவின் அம்சமாக இருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகன் அருள் பெற்று உங்கள் இல்லங்களில் எப்பொழுதுமே ஆனந்தம் குதூகலமும் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பும் வந்து சேரும். கொண்டாட்டமாக இருக்கும். சரிங்களா? சரி, உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டம தினம் 4/7/2024 3:58 மதியம் ஆரம்பித்து 6/7/2024 இரவு 10:34 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணியை நல்லா குடிச்சிருங்க. உள்ளுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா சிறப்பாக இந்த நீரில் இது பண்ணி ஒரு ஓட்டம் நல்லா இருக்கும். அதே காலகட்டத்தில் குளிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் அந்த சந்திராஷ்டம தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து விட்டு கொஞ்சோண்டு அவல் பொறி பொட்டுக்கடலை நாட்டு சக்கரை தேன் ஒரு சொட்டு நெய் விட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அன்றைய நாளை தொடங்குனீங்க அப்படின்னா சந்திராஷ்டம பாதிப்பு கண்டிப்பாக இருக்காதுங்க. இதை ரெண்டை மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். சரிங்களா? சரி, அடுத்தது தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம் என்ன தரப்போகின்றன கிரகங்கள் என்பதுங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. நன்றி, வணக்கம்.